தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஒன்னு நான் உங்க radio city love guru. என்னோட உண்மையான பேரை சொல்ல விரும்பல love guru. முப்பத்தி மூணு வயசு ஆகுது, இன்னும் திருமணம் ஆகல. ஐந்து வருடம் உண்மையா காதலிச்சேன். காதலிச்சவன் விட்டுட்டு போயிட்டான். அம்மா அப்பாவுக்காக நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அவங்களுக்கு பிறகு யாருக்காக வாழ போறோம் அப்படிங்கிற எண்ணம், கேள்வி என்னை போட்டு துரத்திட்டு இருந்தது. ஆனா அதற்கெல்லாம் விடை கிடைச்சது இந்த சென்னை மழையின் போது தான். பல விஷயங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மின்னஞ்சல எழுதியிருக்காங்க. என்னுடைய வாழ்க்கை யாருக்காக? என்னுடைய அம்மா அப்பாவுக்காக மட்டும்தானே. அவங்கள தாண்டி அவங்க இல்லை அப்படின்னா அதற்கு பிறகு யாருக்காக வாழ போறோம்னு பல கேள்விகள் இருந்துச்சு. ஆனா இந்த சென்னை மழை வெள்ளம் அதில் பண்ணியிருக்கோம். அங்க இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான குழந்தைகளுக்கு இன்னைக்கு நான் ஒரு கார்டியனா இருக்கேன். எனக்கு நூற்றுக்கணக்கான குழந்தைகள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த ஹோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ரீபில்ட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கைகளுக்கு நடுவுல ஒரு சில விஷயங்கள் நடந்தது. அந்த கசப்புணர்ச்சி தான் இந்த மின்னஞ்சல எழுத வச்சிருக்கேன். நாங்க ஒரு ஹோம் எடுத்து ரீபில்ட் பண்ணிட்டு இருக்கேன் love guru. அந்த ஹோம்க்கான உதவிகள் கேட்டு பலர்கிட்டையும் என்னுடைய நம்பர்ஸை ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த நம்பர் ஏதோ ஒரு மூலைக்கு டிராவல் ஆகி பெங்களூர் வரைக்கும் போய் ரீச் ஆயிருந்திருக்கு. அங்கிருந்து ஒரு நண்பர் என்கிட்ட ஃபேஸ்புக் மூலமா தொடர்பு கொண்டு பேசினாரு. இந்த மாதிரி அந்த ஹோம்க்கு நான் ஹெல்ப் பண்ணணும்னாரு. தாராளமா அப்படின்னு சொன்னேன். சென்னைக்கு வந்து நேர்ல உங்களை மீட் பண்ணி பணத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் பணத்தை மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க, அதனால நேர்ல வரலாமான்னு கேட்டாரு. வாங்கன்னு சொன்னேன். சென்னைக்கு புதுசா வராரு அப்படிங்கிறதுனால ரிசீவ் பண்றதுக்காக போயிருந்தேன். ரிசீவ் பண்ணி அந்த ஹோம்க்கு கூட்டிட்டு போற வழியில அவருடைய பேச்சு கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சது. ஹோம்க்கு நான் பணம் கொடுக்கறதுக்காக வரல, உனக்கு பணம் கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கேன்னாரு. ஒரு மாதிரி ஆக்வர்டா இருந்தது அவர் பேசினது, அவர் நடந்துகிட்டது எல்லாம் ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. தொட்டு பேசும்போதே தெரியாதா ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் என்ன அர்த்தத்துல தொடுறான் அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல நீங்க நினைக்கிற மாதிரி நான் இல்லைன்னு சொன்னேன். நான் ஒரு நல்ல விஷயம் பண்ணும், அதுக்கு நல்ல எண்ணத்தோட ஒருத்தர் வராரு அப்படின்னு நினைச்சா, ஆனா அவருடைய எண்ணம் ஒரு பொண்ணு தானே, உடஞ்சு போயிட்டேன் நாங்க. சிவரஞ்சனி ரேடியோ சிட்டியில இன்னைக்கு நம்ம கிட்ட பகிர்ந்துட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை பதிவுக்கு சொந்தக்காரங்க. எஃப்எம் ஓடு இணைந்து இருக்கீங்க. எஃப்எம் radio city. என்ன தாட் அப்படின்னா, love ஃபெயிலியர், முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகல. சோ அவருடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கும்? அப்படிதான் இந்த சமூகம் பார்க்கும். அப்படிப்பட்ட ஒரு நபர்கிட்ட வாங்கி தான் அந்த நல்ல விஷயம் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி துரத்த ஆரம்பிச்சது. பெரிய கும்பிடு போட்டு அவர் வழி அனுப்பி வச்சிருந்தாங்க. யாரோ ஒருத்தர் என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம்னு நினைக்க வச்ச அந்த மொமெண்ட் இருக்குல்ல, அன்னைக்கு ஃபீல் பண்ணேன், ஏன்டா என்ன விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வலி எனக்குள்ளார இன்னமும் இருக்குது. அதுதான் இந்த மினிட்ஸ்ல எழுத வச்சிருக்குமோ என்னவோ எனக்கு தெரியல. நாங்க சிவரஞ்சனி ரேடியோ சிட்டில நிக்கிறவங்க கிட்ட பகிர்ந்துட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை பதிவுக்கு சொந்தக்காரங்க. தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு காதல் தோல்வியை சந்திச்சவங்க. இன்னைக்கு வரைக்கும் அவரை நினைச்சிட்டே இருக்காங்க. நடுவில் சென்னை ஃபிளட் ரிலீஃப் வந்தபோது நமக்கு நிறைய பேர் கிடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆக்கப்பூர்வமான பல பணிகளில் ஈடுபட்டு ஒரு ஆர்ஃபனேஜை தத்தெடுத்து அதை மறு சீரமைப்பு பண்றதுல, மறு புனரமைப்பு பண்றதுல ரொம்ப ஆக்கப்பூர்வமா ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த தோழிக்கு ஹெல்ப் பண்றதா சொல்லி பெங்களூர்ல இருந்து வந்த ஒரு நண்பர் உதவிக்கு பிரதிபலனாக எதிர்பார்த்தது சிவரஞ்சனிய. அது அவங்கள ரொம்ப உணர்வு ரீதியா காயப்படுத்தி இருக்குது. அதை பத்தி தான் பேசினாங்க.
தெரியல love guru, எனக்கு இப்போ அந்த குழந்தைங்க மட்டும் தான் உலகம், அவங்களுக்காக மட்டும் தான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா என்ன love பண்ணிட்டு என்னை விட்டுட்டு போன அவனுக்கு கல்யாணமாகி இன்னைக்கு ரெண்டு குழந்தைகளும் இருக்குது, சந்தோஷமா இருக்கான். அவன் சந்தோஷமா இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். But at the same time என்னுடைய வாழ்க்கையில வேற ஒரு ஆணுக்கு இடம் கிடையாது அப்படின்னு நான் ரொம்ப தீர்மானமா முடிவு எடுத்துட்டேன். நான் love பண்ணுவேன், எனக்கு கிடைக்கல, அதுக்காக கிடைக்கிறவங்க எல்லாரையும் love பண்ண முடியாது அப்படிங்கிறது என்னுடைய மனசு எனக்கு சொல்லக்கூடிய செய்தி. அதை உணர்ந்து நான் இப்படியே வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இருக்கேன். பட் அதுக்கு நடுவுல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்போது என்னுடைய நம்பிக்கை கொஞ்சமா சிதைக்கப்படுது. இருந்தாலும் மறுபடியும் அந்த நம்பிக்கை ரீகெயின் ஆகுது. ஒரு சில வார்த்தைகள் சிவரஞ்சனிக்கு ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், ஒரு காதல் தோல்வியிலிருந்து எப்படி மீண்டு வருதுன்னு தெரியாம இருந்த உங்களுக்கு, இல்ல அந்த காயங்கள்ல இருந்து மீண்டு வந்தாலும் நமக்காக யார் இருக்கா, அம்மா அப்பா போனதுக்கு பிறகு நம்ம தனியால் தானே நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஹோம் கிடைச்சிருக்குது. அது இந்த சென்னை மழை வெள்ளம் உங்களுக்கு கொடுத்துருக்குது அப்படின்னா it's a positive sign. இன்னைக்கு உங்களை நம்பி நூறு குழந்தைகள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது இல்லையா, that's good. அதுக்கு நடுவில் இந்த மாதிரியான சில பேர்லாம் வருவாங்க. ஸோ அதை விட்டுருங்க, சரியா? அதுவும் நாலு பேருக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி நானூறு பேர் வருவாங்க. அதெல்லாத்தையும் பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. இன்னைக்கு உங்களை நம்பி நூறு குழந்தைகள் இருக்காங்க. அதை நான் ரொம்ப அழுத்தமா சொல்லணும்னு நினைக்கிறேன். அது எல்லாத்தையும் தாண்டி அம்மா அப்பாவுக்குன்னு ஒரு சில ஆசைகள் இருக்கும் இல்லையா? உங்களுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும், உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் அமையணும், நீங்க பத்திரமா இருக்கீங்கிற ஒரு எண்ணம் வராம அம்மா அப்பா இந்த உலகத்தை விட்டு போனாங்கன்னா அவங்க எப்படி நிம்மதியா இருப்பாங்க? ஸோ சுயநலமா இல்லாம நீங்களும் கொஞ்சம் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சு பாருங்களேன். உடனடியாக கல்யாணம் பண்ணிக்கோங்கலாம் நான் சொல்ல வரல. உணர்வு ரீதியா ரொம்ப அந்த காதலோட பைண்ட் ஆகி இருந்திருக்கீங்க, அதனாலதான் சொல்றீங்க என்னால இன்னொருத்தவனை ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதை இன்னொருத்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏன் அப்படி பாக்குறீங்க? மேபி உங்களுடைய வாழ்க்கையில வர வேண்டிய நபர் இன்னும் வராம கூட இருந்திருக்கலாம் இல்லையா? அவர் உங்களுக்கான நபராக கூட இருக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது இல்லையா? உங்களை சுத்தி இப்படி ஒரு வளையத்தை போட்டுக்கிறதன் மூலமா நீங்க உங்களுடைய காதல்ல ரொம்ப உண்மையா இருந்தீங்கன்னு யாருக்கு ப்ரூவ் பண்ண போறீங்க? வாழ்க்கைங்கிறது வாழ்றதுக்கு தான். நான் அதுக்கு மேல இதையும் ரொம்ப டீட்டெயிலா சொல்ல விரும்பல, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். And all the best. ஒரு பெரிய ஹோமை ரீபில்ட் பண்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எந்த உதவிகளாக இருந்தாலும் love guru எப்ப வேணாலும் மின்னஞ்சல் பண்ணலாம். எஃப்எம் கேட்டுட்டு இருக்கீங்க, எஃப்எம் ரேடியோ.